வணக்கம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பூர்வீகமாக மலையாளத்தை பிறப்பிடமாக கொண்டு அவர் தொழில் நிமித்தம் தமிழ்நாட்டுக்கு வந்து சைமன் எனும் பேரோடு உலா வந்து சீமானாக மாறி இன்று செந்தமிழன் seeman என்கின்ற பெயரை சூட்டியிருக்கின்ற தமிழர்களுக்குள் நாங்கள் ஏன் எங்களினுடைய ஈழ மண்ணில் களமுனையில் வாழ்ந்து உடல்களை தியாகம் செய்த நாங்கள் ஏன் எதிர்க்கின்றோம் என்ற தொனிப்பொருளையும் அதற்குரிய விளக்கங்களையும் நாங்கள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். ஏனென்றால் உங்களினுடைய ஒரு மனிதனினுடைய அரசியல் என்பது உங்களினுடைய என்பதை விட ஒரு மனிதனுடைய அரசியல் என்பதும் அரசியல் தலைவர்கள் என்பதும் அவர்கள் அவர்களை கொண்டாடுவதும் நேசிப்பதும் அவர்கள் ஒரு உறுப்பினர்களாக கட்சிக்கு பின் நிற்பதும் அது ஒரு தனி மகனினுடைய உணர்வுகளும் அவனினுடைய உரிமைகளும். இதில் நாங்கள் எவரையும் தலையிட போவதும் அல்ல, அதை நாங்கள் குறை கூறப் போவதும் அல்ல. இங்கே ஏன் எங்களை போன்றவர்கள் இவரை ஆதரிக்கவில்லை என்கின்ற விவாதத்தை தான் நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். முதலாவது விவாதமாக நாங்கள் வைப்பது, seeman அவர்கள் வன்னிக்கு வந்த காலங்கள், அங்கே ஒரு படப்பிடிப்பு நடைபெறுகிறது. அந்த படப்பிடிப்பு நடைபெறுகின்ற போது முதலாவது அந்த படப்பிடிப்பு நடைபெறுகின்ற இடமே ஊரியான் பிரதேசத்துக்குத்தான் ஒரு ஏற்பாடை செய்து அந்த ஊரியான் என்கின்ற இடத்தில் தான் நாங்கள் அதற்குரிய ஏற்பாடை செய்து கொடுக்கின்றோம். இது ஒரு புறம் இருக்கிறது. அந்த இடத்தில் இந்த படப்பிடிப்புகள் நகர்கிறது. ஆனால் இந்த படப்பிடிப்போடு இவர் சம்மதப்பட்டவர்களா அல்லது இவர்கள் சேர்ந்து நின்றவர்களா என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த படப்பிடிப்பின் போது அந்த படம் வெளியாகின்ற போது வேறு படம் பேர் அங்கே போடப்படவில்லை என்பதுதான் உண்மை. அப்போ இவர்களெல்லாம் ஏன் வன்னிக்கு வருகிறார்கள் என்றால் அந்த காலகட்டங்களில் வந்தவர்களோடு இவர்களும் வருகின்றார்கள். வருகின்ற போதுதான் இங்கே ஒரு வேலை திட்டங்கள் எப்படி நடைபெறுகிறது என்றால், இந்த மாவீரர் போராளிகள் குடும்பங்களை தவிர்த்து முதியவர்கள் சிறுவர்கள் என்று வன்னி மண்ணில் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த நூதனங்களில் பார்க்கின்ற போதுதான் காயமடைந்த போராளிகள், அதேபோல் நவமறை கூடத்தில் காயமடைந்த போராளிகள் இருக்கின்றார்கள். இன்னொரு புறமாக முதியோர் இல்லங்களில் எங்களுடைய அம்மா அப்பா அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே சிறார்களினுடைய செஞ்சோலைகள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்படி இருக்கிறது. அந்த இடங்களுக்கு சேரலாதன் அவர்களோடு தவா அவர்களோடு ஒரு ஒரு இடங்களுக்கு அழைக்கப்பட்டு செல்லுகின்றார்கள் இதை பார்வையிடுவதற்காக. இதை பார்க்கின்ற போது கெசட்டும் கொடுக்கின்றார்கள். என்னவென்றால், இந்தியாவில் இருக்கின்றவர்களிடம், உங்கள் தயாரிப்பாளர்களிடம், நடிகை நடிகைகளிடம், உங்களை சார்ந்தவர்களிடம் இதை கொடுத்து அவர்களுக்குரிய நிதி உதவி, ஏதேனும் ஒரு உதவி, ஒரு கம்ப்யூட்டர் கொடுப்பதா அல்லது ஒரு கைத்தொழிலை பழகுவதற்கு ஏதாவது உபகரணங்களை கொடுப்பதா, அப்படி என்ற விடயங்கள் எல்லாம் ஒரு கலந்து ஆலோசனை செய்யப்பட்டு இது நடக்கிறது. இது வந்து எங்களுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன்னா ஊடாக இந்த விடயம் நடைபெற்றது. இதற்குள் சகோதரர் சேரலாதன் அவர்களும் நிற்கின்றார். அப்ப நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கின்றோம். எங்களுடைய இறுதி போர்க்காலங்கள் நடைபெறுகின்றது. அந்த காலத்துக்குள் இவர்கள் அந்த கெசட்டை வாங்கி கொண்டு சென்றவர்கள் விடுதலை புலிகளுக்குரிய எந்த ஒரு சொன்ன விடயங்கள் ஒன்றுமே அவர்கள் செய்தது கிடையாது. அவர்கள் அப்படியே விட்டிருக்கார்கள். இது பல பேர் இந்தியாவிலிருந்து வந்தவர்களிடம் கையளிக்கப்பட்டது. அவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் உங்களுக்கு தெரியும், வன்னிக்கு வந்தால் அவர்களுக்கு அதுக்கு பிறகு அவர்கள் ரோவோடு அவர்கள் விசாரணை நடக்கும், அவர்களுடைய இன்டெலிஜென்ட் புலனாய்வுத்துறையோடு நடக்கும், அந்த ரோ அவர்களை கையாள்வதும் அப்படியான விடயங்கள் நடக்கும் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்போ இந்த விடயங்கள் இருக்கின்ற போதுதான் இந்த seeman அவர்கள் வந்து இந்த இறுதி தருணத்தில் பட்டதாரிகள், மாணவர்கள், பைக்கில் எல்லோரும் சேர்ந்து இந்த இறுதி தருணத்தில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டங்களில் இணைந்து கொண்ட seeman அவர்கள் அப்படி அவர் அங்கிருந்து வந்த பிறகு அவர் அவருடைய படப்பிடிப்புகள், அவருடைய வேலை திட்டங்கள் என்று அவர் போய் கொண்டிருந்தார், அவர் ஒரு பகுதியாக. ஆனால் இந்த போராட்டம் இறுகப்பெறுகின்ற காலங்களில் போராட வேண்டும், உலகத்துக்கு ஒரு எழுச்சியை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் தீக்குளிக்கின்ற போது இவர்களை அழைத்து இந்த போராட்டங்களை எல்லாம் மேற்கொள்ளுகின்றார்கள். அது அவர்களுடைய தமிழ்நாட்டினுடைய திரைப்பட வெளியீட்டு பிரிவாக ஒரு கூட்டங்களை போடுகின்றார்கள், இன்னும் கட்சி கட்சியாக சேர்ந்து கூட்டங்களை போடுகின்றார்கள். இப்படி ஒரு விடுதலை புலிகளை நேசித்தவர்கள், எங்கள் ஈழ மக்களை நேசித்தவர்கள் என்று மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டங்களை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டு உயிர் தியாகங்களையும் செய்கின்றார்கள். இங்கே இந்த இதுவரை காலமும் அவர்கள் வந்த இந்த 2008 வந்த இவர் குறிப்பிடுகின்ற காலம், இந்த 2 மாத முதல், அதாவது 2008 2ஆம் மாதம், அந்த காலத்துக்கு பிறகு அந்த இறுதி தருணங்கள் வரைக்கும் 2009 இறுதி தருணங்களிலிருந்து இவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் அரசியல் ரீதியாகவோ அல்லது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய சொன்ன விடயங்களை என்று கூறுவது போல் வேறு எந்த விடயங்களும் எந்த மேடைகளிலும் பேசியது அல்ல. அது விடுதலை புலிகளும் சுட்டிக்காட்டியதல்ல. இறுதி வரை தமிழீழ புலிகளின் குரல் வானொலியில் வெளியாகிய இறுதி அந்த நொடிப்பொழுது வரைக்கும் எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்ட விடயம், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மாணவர்கள், சட்டத்தரணிகள் உட்பட பட இயக்குனர் seeman அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு இதைத்தான், சமீட்சைகளைத்தான் எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய புலிகளின் குரல் ஊடாக நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். அப்படி வெளிப்படுத்துகின்ற போது இந்த இறுதி தருணத்தை நாங்கள் எட்டி மடிந்தவர்கள் எங்கள் மண்ணோடு விதைந்தவர்கள் சிதைந்தவர்கள் என்று இப்படி நாங்கள் போராளிகள் சிதையுண்டு ஏதோ ஒரு வகையில் சிறை செல்லப்படுகின்றோம். சிறை சென்று 14ஆம் தேதி நான் வருகின்றேன். 2014ஆம் ஆண்டு நாங்கள் வெளியில் வருகின்றோம். இந்த 2014ஆம் ஆண்டு வெளியில் வாழ்ந்த நாங்கள் பார்க்கின்றோம், யாரோ ஒருவர் எல்லா வரலாற்றையும் கையாள பெற்று யாரோ ஒருவர் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு ஏதேதோ வீடியோக்கள் எல்லாம் போட்டு ஒரு அமைப்பே இதை உருவாக்கியது போன்ற ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட போராளிகள் இந்த மண்ணும் மக்களுக்குமாக ஒரு நீண்ட நெடுங்காலம் போராடிய நாங்கள் ஒன்று சேருகின்றோம். சேர்ந்து இதற்கு என்ன முடிவெடுப்பது என்று தொலைபேசி இலக்கங்களை வேண்டி நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்கின்றோம். அவர்கள் அடிக்கின்றோம். அவர்கள் அதற்குரிய அந்த பேச்சு மொழிகளிலே அவர்கள் உரையாடாமல் அவர்கள் துண்டித்து விட்டு சென்றார்கள். மீண்டும் நாங்கள் இந்தியாவுக்கு சென்று இதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கின்றோம். அதுவும் நமக்கு சரியான முறையில் அமைந்ததல்ல. ஒரு வேதனைகளோடு போராளிகள் திரும்பி வருகின்றார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நாங்கள் முடிந்த அளவு எங்களுடைய பிரச்சாரங்களை எங்கள் மத்தியில் எங்களுடைய தேசிய தலைவரையும் எங்களுடைய தியாகங்களையும் மாவீரர்களுடைய புனிதங்களையும் ரோ என்பது மிக கையாளுகிறது, மிக கவனமாக இருங்கள் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். சரி, எந்த இடத்தில் ஈழத்தமிழரை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் ஒரு உத்தமமான ஒரு சீமானை பற்றி இப்படி பேசலாமான்னு கேட்டீர்கள் என்றால் இங்கேதான் நீங்கள் தெளிவுபட சிந்திக்க வேண்டும். யார் தெளிவுபட சிந்திக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களும் சிந்திக்க வேண்டும், ஈழத்தமிழர்களும் இவரோடு சேர்ந்து நிற்பவர்களும் சிந்திக்கப்பட வேண்டும். எதை முதலில் சிந்திக்க வேண்டும் என்றால், போர் முடிந்தது, 17ஆம் திகதி கைது செய்யப்பட்டு 18ஆம் திகதி எல்லாம் முடிந்ததாக உங்களுக்கு அறிவிக்கின்றார்கள். நாங்கள் 21ஆம் திகதி தான் களமுனையிலிருந்து எங்களை வவுனியாக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். பிறகு அவர்கள் மதுரை கம என்கின்ற இடங்களில் இருக்கின்ற வைத்தியசாலையில் அந்த மாணவர்கள் கல்வியை கேட்பதற்காக எங்களை அங்கே காயப்பட்டு கிடந்த எங்களை கொண்டு செல்கின்றார். இது ஒரு வேறொரு விடயம், அதை பற்றி பிறகு பேசுவோம். அப்படி இருக்கும் நாங்கள் இந்த களமுனையோடு ஒட்டியிருந்த நாங்கள் இங்கே வந்து இந்த சிறை முடிந்து வந்து பார்க்கின்ற போதுதான் எங்களுடைய இந்த புலம்பெயர் தேசங்களில் இருந்த கட்டமைப்புகளும் சரி, ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்த வேண்டிய அந்த கட்டமைப்புகள் சிதைக்கப்பெற்று அவர்கள் சிதையுண்டு புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றார்கள். அப்ப இங்கே விடுதலை புலிகளினுடைய கட்டமைப்புகளும் அவர்களுடைய அமைப்புகளும் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதை யாரோ ஒருவர் கையாளுகின்றார், இவருக்கு பின்னுக்கு யாரோ ஒருவர் இருக்கின்றார் என்கிற போதுதான் நாங்கள் மிக தெளிவாக 2014ஆம் ஆண்டு எங்களுடைய மக்கள் போராளிகள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்லிவிட்டோம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் seeman பேசுவது தமிழ் தேசியம் கிடையாது. எம் இனத்தை சுருக்குவதற்காக உலக புலனாய்வுத்துறையாலும் உலக இராணுவ வல்லவர்களாலும் சீமானை கையாள பெற்று ரோ மிக தந்திரமாக உங்களை காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. மிக கவனமாக இருங்கள், நாங்கள் எல்லா வகையிலேயும் தோக்கப் போகின்றோம் என்று சொன்னோம்.
அப்ப தோக்கப் போகின்றோம் என்று சொல்லுகின்ற எங்களுடைய குரல் வலையை நசித்து பிடித்த ஒரு விடயத்தை சொன்னார்கள். சிறையிலிருந்து வரும் நீங்கள் எல்லாம் சிங்களத்தின் கைக்கூலி என்று மௌனமாக வைத்தார்கள். இங்கே என்ன நடந்தது என்று பார்த்தீர்கள் என்றால், வேலை விட்டு புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவர்கள் எல்லோரும் வேலை முடிந்த பின் பொழுது போகாது வந்துட்டு மனைவி சமைத்து கொடுக்க கையில் ரிமோட்டை வைத்துக்கொண்டு டிவியை தட்டி சீமானுடைய பேச்சை மட்டும்தான் ரசித்தார்களே தவிர, மேடைகளில் பிரபாகரன் அவர்கள் புட்டு சாப்பிட்டார், இடியப்பம் சாப்பிட்டார், அங்கே அவர் அதை பிடித்து தந்தார், மானை பிடித்து தந்தார், கொக்கை பிடித்து தந்தார் என்ற விடயங்களை ரசித்து கொண்டிருந்தார்களே தவிர ஒரு ஈழத்தினுடைய அடுத்த தலைமுறையினுடைய அரசியலை எப்படி கட்டவிக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியவர்கள் அல்ல. அப்ப நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், சிறையிலிருந்து வந்த நாங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை என்பதற்காக உலக தேசங்களில் நாம் சிறையிலிருந்து வந்தபோது அவர்கள் எம்மை சந்திக்கின்ற வேளைகள் எல்லாம் ஒவ்வொரு செய்தி செய்தியாக இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் நீதி அரசர்கள் ஊடாகவும் நாங்கள் புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகின்றவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அவர்களிடம் ஏதாவது தடயங்களை அனுப்பி அனுப்பி போர்க்குற்றங்களுக்குரிய விடயங்களை நாங்கள் கையளித்து அதனொரு வேறொரு வழியாக இந்த போர்க்குற்றங்களை திரட்டி நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த இனம் அதையும் தோற்கடிப்பதற்கு இந்தியாவோடு இணைந்து கொண்டு நிற்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை உன்னிப்பாக தெரிந்து கொண்டு நாங்கள் குறிப்பிட்டவர்கள் இந்த போர்க்குற்றத்துக்குரிய விடயத்தை எங்கள் உயிருள்ளவரை செய்ய வேண்டும், கையளிக்கப்பட்டவர் என்ற விடயங்களை நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் புலத்திலிருந்து பார்த்தால் ஒரு சிலர் இந்த விடயத்தை மிக இறுக்கமாக பிடித்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள் செல்வதற்கு முயன்று கொண்டு அதையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பெரும்பாலானோர்கள் சீமானின் பேச்சை கேட்டு எம்மவர்களினுடைய அரசியல் தோல்விக்கு வழிவகுத்தார்கள். அப்ப நாங்கள் சொன்னவர்களுக்கு சொல்லுகின்றோம், seeman அவர்களை உருவாக்குவதும் இன்று வைத்திருப்பதும் ரோதான். ஏன் ரோ வைத்திருக்க வேண்டும்? ஒரு ஆயிரமேந்தி போராடிய ஒரு ஈழத்தமிழன் seeman அவர்கள் தமிழீழத்தை பெற்று தரப்போகின்றோம், எங்களை ஆட்சி அமையுங்களும் என்று சொல்லுகின்ற விடயமே இவர்களுக்கு உரைத்திருக்க வேண்டும். அரசியல் தெளிவும் ஒரு இனத்தினுடைய அடிப்படை சுதந்திரத்தையும் இவர்கள் புரிந்திருக்க வேண்டும் ஈழத்தமிழர்கள். அப்ப இவர் seeman சொல்லுகின்ற கதைகளை கேட்டு விட்டு நான் படையை உருவாக்குகின்றேன் போறேன் என்று இந்த சினிமா பாணியில் நகைச்சுவையாக இவர்களின் கைதட்டி கொண்டு வீயரையும் குடித்து கொண்டு அல்கோலையும் குடித்து கொண்டு காலத்தை கடத்தியவர்கள் புலம்பெயர் தேசத்தில் எம்மவர்கள். அப்ப இந்த எம்மவர்கள் மத்தியில் எப்படி நாங்கள் இதை கொண்டு போக போகின்றோம் என்று உண்மைகளை கடத்த கடத்த ஊடகங்களில் எங்கள் குரவலையை நசித்தார்கள். ஒரு புறம் சிறையில் இருந்து வந்த பிறகு சிங்களத்தின் கைக்கூலி என்றார்கள். மீண்டும் இந்த ஊடகங்களில் நாங்கள் பயணிக்கும் போது ஊடகங்களை அடித்து அடித்து முடக்கினார்கள். பேஸ்புக்கை அடித்து முடக்கினார்கள், யூடியூப்பை அடித்து முடக்கினார்கள்.
நேரலையில் நாங்கள் வருகின்ற போதும் அதையும் அடித்து முடக்குவதற்கு அவதூறுகளையும் செய்தார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். seeman அவர்கள் ஈழம் ஈழம் என்று பேசுகிறார்கள், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் இருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை வைக்கின்றார்கள். நான் என்னுடைய இனத்திற்காக நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் seeman அவர்கள் சொன்ன விடயத்தை கேட்டு மௌனமாக இருந்து எங்களுடைய இனத்தினுடைய அரசியலை இன்று ஒரு நாசம் செய்து வைத்திருப்பதற்கு இதுதான் அடிப்படை காரணம். அன்று நீங்கள் இதையெல்லாம் விட்டு தள்ளிக்கொண்டு எம்முடைய அடுத்த தலைமுறையின் அரசியலை நான் ஒழுங்குபடுத்த வேண்டும், நானே எனக்காக போராட வேண்டும், நானே என்னுடைய போராட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அரசியல் ரீதியாக நீரோட்டத்தில் இன்று வருகின்றது போல் அன்றும் முயற்சிகள் எடுத்துக்கொண்டு எம்மவரை உங்கள் கைவசம் ஒரு அமைப்புக்கு கீழ் வைத்திருந்தால் இத்தனை துரோகங்கள் நடைபெற்றிருக்க மாட்டாது. அப்ப எம்மவரை தட்டி கேட்பதற்கும் எம்மவருடைய அரசியலை தட்டி கேட்பதற்கும் யாரும் அல்ல. எல்லோரும் மேடை பேச்சுக்களை seeman பேசுவதை மணித்தியால கணக்கில் போட்டுவிட்டு இந்தியாவில் இருக்கின்ற யூடியூப்பாளர்கள் உழைத்து தள்ளினார்கள், seeman அவர்கள் உழைத்து தள்ளினார்கள். இவருக்கு பின் நின்ற ரோவும் இந்திய இன்டெலிஜென்ஸும் உலக இன்டெலிஜென்ஸும் ஸ்ரீலங்கா இன்டெலிஜென்ஸும் நல்ல தெளிவாக ஒவ்வொரு ஒரு நகர்வை நகர்த்தி கொண்டு தமிழர்களினுடைய அபிலாசைகளை அடித்து நொறுக்கினார்கள். இந்த அடித்து நொறுக்குகின்ற விடயத்தை தான் நாங்கள் சொன்ன, நாங்கள் seeman அவர்களை நம்பாதீர்கள், இலங்கையில் சுதந்திரத்தை ஈழத்தமிழன் மீட்க வேண்டும் என்றால் அவன் தனக்குரிய அரசியலை நிறுவ வேண்டும். அந்த அரசியல் ஊடாகத்தான் நாங்கள் எல்லோரும் அடுத்த தலைமுறைக்கு மிக வலுவான ஒரு விடயத்தை கட்டமைப்பை உருவாக்க முடியும் என்று தேசிய தலைவர் அவர்கள் கற்றுத்தந்தது. மாவீரர்கள் இந்த மண்ணில் மடிந்த மடிந்த விடயங்களையும் சொல்லிக்கொண்டே இருந்தோம். அப்ப இதையெல்லாம் நீங்கள் செவிமடுக்காது seeman அவர்கள் தமிழீழத்தை பெற்றுத் தருவார் என்று சொல்லுகின்ற விடயங்களை ஏற்றுக்கொண்டு seeman அவர்கள் சொன்ன பொய்கள் அத்தனையும் நம்பிக்கொண்டு அல்லது நம்பும் நம்பாமலும் தேசிய தலைவர் படங்களை வைத்திருக்கின்றார் என்று பீத்துகின்ற ஒரு குறிப்பிட்ட சமூகமும் எங்கள் மண்ணில் இருக்கின்றார்கள். கேட்டால் ஒரு விடயம் சொல்லுகின்றார்கள், இந்தியாவில் மூலை முடுக்கெல்லாம் தேசிய தலைவரின் படங்களை seeman அவர்கள் தான் கொண்டு போனார்கள் என்று. அப்ப இதை யார் சொல்லுகின்றார்கள் என்றால் உண்மையிலேயே இது சொல்லுகின்றது ரோ. ஏன் இந்த ரோ இப்படி ஒரு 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 கதையை உருவாக்குகின்றார்கள் என்றால் எங்களுடைய மறவர்களினுடைய தியாகங்கள். இங்கே 40,000க்கு மேற்பட்ட ஒவ்வொரு வீரர்களும், அதில் ஒரு பெண் போராளியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் போராளியாக இருந்தாலும் சரி, இரண்டு தரப்பினரும் தன் மண்ணுக்காக கொடுத்த உயிர் விலைகளை மறைப்பதற்காக seeman அவர்கள் தான் தேசிய தலைவரின் படத்தையும் இந்தியாவில் கொண்டு வந்தார், உலகமெல்லாம் காட்டினார் என்று பீத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் யார் என்பதை ஒவ்வொரு மாவீரர்களும் மடிகின்றதும் ஒவ்வொரு களமுனை சாதனைகளிலும் உலகத்திற்கு நிரூபித்தவர்கள் எங்களுடைய மாவீரர்கள். அப்ப நாங்கள் இதையும் உடைத்து சொல்லுகின்றோம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எந்த மாவீரரும் இல்லாத நீங்களும், வேறு அமைப்பில் இருந்த இயக்கத்தில் தமிழீழ விடுதலை புலிகளால் தண்டனை பெற்ற நீங்களும், விடுதலை புலிகளில் ஏதோ ஒரு வகையில் ஓடி வந்த நீங்களும், விடுதலை புலிகளுக்கு துரோகம் செய்த நீங்களும் இந்த மாவீரர்களை சுத்திகரிப்பு செய்கின்றீர்கள் seeman அவர்களை வைத்து என்று அன்றை சுட்டி காட்டினோம். அப்ப உடனே எல்லோரும் கொதிக்கின்றார்கள் தமிழர்கள், இல்லை seeman அவர்கள் ஈழத்துக்காக கத்திக் கொண்டிருக்கிறார் என்றார். ஈழத்துக்காக அவர் இதுவரை செய்த தியாகங்கள் என்ன? தேசிய தலைவர் அவர்களின் படங்களை வைத்துக்கொண்டு தனக்கு ஒரு அரசியலில் ஒரு அனாதையாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் அந்த அனாதைக்கு ஒரு உரித்துடைய தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் தமிழ விடுதலை புலிகளையும் கையாண்டிருப்பதை யோசிக்க தவறிய ஈழத்தமிழர்கள் தான் இன்று அரசியலில் தோற்று நிற்கின்றார்கள். அப்ப நாங்கள் இதில் தெளிவாக இருக்க வேண்டும், எமது மாவீரர்களை காப்பாற்ற வேண்டும், எமது தேசிய தலைவர் அவர்கள் யார் என்பதை உலகிற்கு பறைசாற்றிய மாவீரர்கள் இருக்கும் வரை இவர்களெல்லாம் யார்? தேசிய தலைவர் ஒரு சினிமா பிரியராக காட்டியதும், தேசிய தலைவர் அவர்களை ஒரு சாப்பாட்டு பிரியராக காட்டியதும், அதுக்கு போராளிகள் துணை நிற்பதும் என்று இது ஒரு அலங்கோலம் ஒன்று தமிழர்கள் மத்தியில் அரங்கேறிக் கொண்டிருந்தது. அப்ப இன்றும் அது அரங்கேறிக் கொண்டிருப்பதால் தான் நாங்கள் மிகவும் ஒரு ஆவசத்தோடு நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று இருப்பவர்கள் seeman சொல்லுகின்ற இந்த தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு தமிழ் கோப்பில் நாங்கள் வந்து நிற்கின்ற போதுதான் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் அவர்கள் அவரினுடைய சத்திய பிரமாணத்தின் கீழ் இலங்கையில் வடக்கு கிழக்கு என்கின்ற பிரதேசத்தை மையப்படுத்திய தமிழீழம் தீர்வை வைத்தாரே தவிர கடல் கடந்து அல்ல. அப்ப தமிழீழ விடுதலை புலிகள் பேசிய தமிழீழம் எது? வடக்கு கிழக்கு என்கின்ற தமிழர் பிரதேசம் வாழுகின்ற அந்த தேசத்தின் அடிப்படையையே அவர் தமிழ் தேசியமாக நிராகரித்து ஒவ்வொரு ஒரு மாவீரரும் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டு மண்ணில் மடிந்தார்கள். 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் மடிந்திருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் அனைவரும் தங்களுடைய அந்த நிலப்பரப்புக்காக, தங்களுடைய மொழிக்காக, தங்களுடைய இன்னுயிரை தந்தவர்கள், தங்களுடைய நண்பர்களுக்காக, தங்களுடைய தலைவர்களுக்காக தந்த அந்த மாவீரர்களை தொலைப்பதற்கு இங்கே ஒரு கூத்தாட்டம் எப்படி நடந்தது என்றால், அடுத்த கூட்டாட்டம் பழ நெடுமாறன் போன்றவர்கள் அங்கே முள்ளிவாய்க்கால் இதை அமைக்கின்றார்கள். அப்ப நாங்கள் அவருக்கும் சொன்னோம், ஐயா இதை செய்யாதீர்கள், இது வரலாறு திருட்டு. ஒரு நாங்கள் என்னதான் தாயும் பிள்ளையுமாக இருந்தாலும் வாயும் பயிரும் வேறு எண்ணுவார்கள். ஒரு மொழியை நாங்கள் பேசுவதால் ஒரு ஈழத்தமிழன் இந்திய தமிழனாக மாறிவிட முடியாது, ஒரு இந்திய தமிழன் ஈழத்தமிழனாக மாறிவிட முடியாது. ஏனென்றால் அதற்காக விலைகள் ஆயிரம் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களுக்காக அவர்களினுடைய தலைவர்களும் தியாகிகளும் ஏராளம் இருக்கின்றார்கள். அதே போல்தான் ஒரு ஈழத்தமிழனினுடைய தியாகங்களுக்காக, அவர்களுடைய தமிழ் தேசியத்துக்காக ஆயிரம் ஆயிரம் தியாகங்கள் இருக்கிறது. அப்ப யாரும் கையாளப்படக்கூடாது என்பதுதான் தேசிய தலைவர் அவர்கள் மிக கவனமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருந்த எந்த கட்சியையும் ஆதரிக்காமல், எந்த ஒரு தலைவரையும் சுட்டி காட்டி விடாமல் அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தியவர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் கற்றுத்தந்த அரசியலையும் கற்றுத்தந்த ஒழுக்கத்தையும் சிதறடித்து நிற்கிறது என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற seeman என்கின்ற ஒரு மனிதர். அப்ப இப்படிப்பட்டவர்கள் எதற்கு எடுத்தாலும் தேசிய தலைவரை மேடை பேச்சுக்களிலும் ஊடகங்களிலும் கொண்டு வரும்போது நான் தேசிய தலைவரின் பிள்ளை யார் என்று தெரியுமாண்டால், தேசிய தலைவர் இதுவரைக்கும் யாரையும் ஒரு வார்த்தையால் பேசியவர் கிடையாது, யாரையும் விமர்சித்தவர் கிடையாது. அப்ப அந்த இடத்தில் அவர் முன்னின்று போராடிய ஒரு மாபெரும் இராணுவ தந்தையை பாதுகாக்க வேண்டியது ஒரு ஈழத்தமிழனுடைய கடமை. அப்ப அதையும் செய்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள். எங்கே இவர் seeman போன்றவர்கள் திருடுகின்ற போது அவர்கள் தட்டி கேட்கின்றார்கள். இல்லை, தேசிய தலைவர் என்பவர் இப்படித்தான் வாழ்ந்தார், அவர் உண்மையாக ஒரு தமிழராக ஒரு மொழியை பேசுகின்றோம், அவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கின்றார்கள், நாங்கள் இந்திய தமிழர்களாக இருக்கின்றோம், ஆனால் ஒரு மொழியை பேசுகின்றோம், அதன் அடிப்படையில் நாங்கள் பெருமை கொள்ளுகின்றோம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், தேசிய தலைவர், மாமனிதர் எங்களுடைய அண்ணன் என்று அவர்கள் மனங்களில் வச்சு பூசிப்பதை பார்க்கும்போது அவர்களை கட்டி அணைக்கின்றோம். ஆனால் நீங்கள் அவர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற போது உங்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. அப்ப அந்த இடத்தில் தான் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் seeman அவர்களை எதிர்க்கின்றோம். seeman அவர்கள் கட்சி நடத்தவில்லை, ஈழத்தமிழர்களுடைய சுதந்திரத்துக்கு அவர் பாடுபடவில்லை. அவர் முற்றுமுழுதாக அவரின் குடும்பத்திற்காகவும் அவரினுடைய அரசியலுக்காகவும் அவர் தேசிய தலைவர் அவர்களை கைப்பற்றுகின்றாரே தவிர வேறு எந்த ஒரு விடயம் அல்ல. அப்படி நீங்கள் இன்னும் இல்லை உங்களுடைய seeman அவர்கள் ஈழத்துக்காக சொன்னால் ஒரு வேலை திட்டத்தை சொல்லுங்கள். seeman அவர்கள் இதுவரைக்கும் ஈழ தமிழர்களுக்காக செய்த ஒரு வேலை திட்டம், ஐக்கிய நாடுகள் சபையில் கூட அவர் கொடுத்திருக்கின்ற அறிக்கையில் இன்னும் அந்த நகல்கள் இருக்கிறது, எடுத்து பாருங்கள். தமிழீழ விடுதலை புலிகள் பெண்களுக்கு கற்பு அதுகளை கரைத்து குழந்தைகளை வலுக்கட்டாயமாக கலைத்து போராட்டத்துக்கு இணைத்தார் என்ற விடயங்களை வைத்திருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் இதையும் கடந்து போய் உங்களுக்கு நாங்கள் அதற்குரிய ஆவணங்களும் இன்னும் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் இருப்பவர்கிட்ட கேட்டாலும் தருவார்கள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் உன்னிப்பா பார்த்துத்தான் seeman அவர்களை நாங்கள் வெறுக்கின்றோம். ஆதரிக்கவே கூடாது, மிக விரைவில் தமிழ்நாட்டை விட்டு அவர் அழிந்து விட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் ஒரு மாமனிதரையும் எங்கள் மண்ணுக்காக போராடிய தியாகிகளையும் கையாளுகின்ற போது நாங்கள் அதை எப்போதும் பார்த்து கொண்டிருப்பதற்கு உங்களைப் போல கையாளுகள் நாங்கள் கிடையாது. ஒரு தேசத்தை கட்டி காத்தவர்கள், களமுனையில் நின்றவர்கள், யார் உதவியும் எதிர்பார்க்காமல் நின்ற ஒவ்வொரு போராளிக்கும் தெரியும்.
நாங்கள் யாரையும் கூப்பிட்டவர்கள் இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஓடி வாருங்கள், எங்களுக்கு பக்கத்து பயமாக இருக்குது, சிங்களவன் டாங்கி சகிதம் வாரான் அல்ல கிபிர கொண்டே கொட்டுறான்னு நாங்கள் கூப்பிட்டவர்கள் அல்ல. அல்லது எங்களுக்கு பயமாக இருக்கும் கூட தலைவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று அரசியல் இன்று வரைக்கும் செய்தவர்கள் அல்ல. அப்ப மிக ஒழுக்கமாக மிக நேர்த்தியாக அரசியலை செய்கின்றவர்கள் ஈழத்தமிழர்கள். அப்ப எங்கே ஈழத்தமிழர்களை தோற்று நிற்கின்றோம் என்றால் seeman என்கின்ற ஒரு தனி மனிதரும் அந்த கட்சியாலும் தோற்று நிற்கின்றீர்கள். அவர் பேசுகின்றது தமிழ் தேசியம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதுதான் முட்டாள்தனமான விடயம். தமிழ் தேசியம் என்பது என்ன? ஒரு மனிதனினுடைய அடிப்படை தார்மீக உரிமை. நாங்கள் ஒரு ஈழத்தமிழன், எங்களினுடைய தியாகங்கள், எங்களுக்கு முன்னோர்கள் காட்டிய பாதைகள், அந்த பாதைகளுக்காக உயிரை தந்தவர்கள் என்று தாங்கி நிற்பதுதான் தமிழ் தேசியம். அப்ப அதே போல் தானே அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள், அவர்களினுடைய தலைவர்கள், அவர்களுடைய தியாகிகள் என்று இருப்பவர்கள் தானே அவர்களுக்கு தமிழ் தேசியவாதிகள். ஆனால் ஒரு மொழியை பேசுவதால் என்னுடைய தமிழன், நான் தமிழன், நான் மொழியை பேசுகின்றேன், அதனால் நான் தேசிய தலைவர் இப்படி வாழ்ந்தார் என்று அவர்களினுடைய அடுத்த தலைமுறைக்கு வழியை காட்டுவதற்கு தேசிய தலைவரை பாவிக்கலாமே தவிர, மாவீரர்களை பாவிக்கலாமே தவிர, அடுத்த சந்ததிக்கு இப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் பிள்ளைகள், நீங்களும் இப்படி வளர்ந்து வாருங்கள் என்று சொல்லுவதுதான் தமிழ் தேசியமே தவிர அபகரிப்பது அல்ல. எதற்கு எடுத்தாலும் நிதி சேர்த்தல். அது புலம்பெயர் நாடுகளும் நிதி சேர்க்கின்றார்கள், அந்த மக்களும் தமிழ்நாட்டில் இருப்பவர்களும் நிதி சேர்க்கின்றார்கள். நிதி நிதி நிதி, இதைவிட ஒரு புணத்தை வைத்து சாப்பிடுவதுதான் நான் தமிழரே தவிர, ஒரு இனத்தை வைத்து அழிப்பதுதான் நான் தமிழரே தவிர, ஒரு இனத்திற்காக ஈழத்தமிழர்களுக்காக எதுவும் செய்யவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக இந்த இடத்தில் நாங்கள் வலுவாக சொல்லுகின்றோம். தேசிய தலைவர் ஒரு வியாபார பொருளே தவிர சீமானுக்கு, seeman கட்சிக்கும் சீமானின் குடும்பத்திற்கும் அது தியாகம் அல்ல. தியாகம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? தேசிய தலைவர் ஒரு கொள்கையை பெற்ற வேண்டும். தேசிய தலைவர் ஒரு நாடு இலங்கை, இலங்கையின் வடக்கு கிழக்கை அவர் தாயகமாக கொண்டிருந்தார். அதற்காக யாரையும் விமர்சிக்காது எல்லோரையும் இணைத்து அவர் போராடி கொண்டிருந்தார். அப்படி ஒரு போராட்டத்தை செய்து தேசிய தலைவரை முன்னிறுத்தி மேடைகளில் அலங்கோலங்கள் இல்லாமல் அந்த இளையோர்களுக்கு தேசிய தலைவரின் செயல்களையும் வீரங்களையும் தெளிவுகளையும் உணர்வுகளையும் கற்பிப்பது ஒரு தலைவனுடைய அழகு. அதை இன்று பல தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அதைத்தான் நாங்கள் சொல்றோம். அந்த இடத்திலும் seeman அவர்களுடைய நகர்வும் சரி, அறிவும் சரி, அவருடைய சீமானுடைய கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களின் அறிவும் சரி தோற்று நிற்கின்றார்கள். கேட்டால் நாங்கள் புலிகள், தேசிய தலைவரின் பிள்ளைகள் என்றார்கள். இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? தேசிய தலைவரின் ஒரு பிள்ளையாக வாழ வேண்டும் என்றால் குடும்பத்தை தியாகம் செய்ய வேண்டும், அவரோடு சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும், அவரின் உணர்வுகளோடு ஒட்டி இருக்க வேண்டும், கடமுனையில் நின்று போராட வேண்டும்.
அப்படியும் அல்ல, ஒரு போராளியாக வருவது, போராட்டம் முடிந்தது, நாங்கள் தேசிய தலைவரை எடுத்து நிற்கின்றோம் ஒரு தமிழனினுடைய தலைவரை என்று நினைப்பவர்களும் அதை பின்பற்ற வேண்டும். எதை பின்பற்ற வேண்டும்? ஒழுக்கத்தை. தேசிய தலைவர் அவர்கள் போராட்டம் தொடங்கிய காலங்களிலிருந்து எத்தனை துரோகங்கள் நடந்தும் அதை மௌனமாக கடந்து சென்ற ஒரு மாமனிதர். ஒவ்வொரு ஒரு படை நகர்வையும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு நகர்த்திய ஒரு மாபெரும் இராணுவ தந்தை. அப்ப எவ்வளவு அலங்கோலங்களை நாங்கள் சிறையிலிருந்து வந்து இன்று போர் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்து சென்றாலும் ஊடகங்களில் குப்பையாக திரட்டி வைத்திருக்கின்றார்கள் தேசிய தலைவரின் அடையாளத்தை. Seeman அவர்களை அவமதிப்பவர்கள் தேசிய தலைவரை அவமதிக்கின்றார்கள், தேசிய தலைவரை அவமதிக்கின்றவர்கள் மாவீரரை அவமதிக்கின்றார்கள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் உங்களைப் போல் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு வீயரை கையில் வைத்துக்கொண்டு பார்த்திருப்பவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளும் அல்ல, அந்த புலிகளுக்கு தலைமையாக இருந்த தேசிய தலைவரின் வளப்பும் அல்ல. நாங்கள் அந்த வளப்பு தான் சொல்லுகின்றோம். எங்களினுடைய உணர்வுகளையும் எங்களினுடைய இனத்தினுடைய விடிவுகளையும் நாங்களே தேடிச் செல்வோமே தவிர எங்கள் தேசிய தலைவர் யார் என்பதை உலகிற்கு எங்களுடைய நண்பர்களும் நாங்களும் நிரூபித்திருக்கின்றோமே தவிர இந்தியாவில் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சிக்காக நடத்துகின்ற Seeman இல்லை இல்லை என்று உங்களோடு ஆணித்தரமாக உரையாடி விடைபெறுகின்றோம். மீண்டும் தொடர்கின்றோம். நன்றி.